தென்னிந்திய சினிமாவில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஹீரோயினாகவே நடிச்சிட்டு இருக்கிறவங்க த்ரிஷா. அவங்க முதன்முறையாக ஒரு வெப்சீரிஸ் நடிச்சிருக்காங்க. சோனி லிவ் அப்படிங்கிற வெப்ஸ்ட்ரீம் தளத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய பிருந்தா என்கிற அந்த வெப்சீரிஸுடைய உள்ளடக்கம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறது. வழக்கமாகவே சினிமா என்பது மூட நம்பிக்கைகளை, புராணங்களை, கடவுளர்களை எல்லாம் குளோரிஃபை பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை நாம் அறிவியலுக்கு எதிரான விஷயங்களை பரப்புவதற்கு தான் தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது சினிமாவிலிருந்து வெப்சீரிஸாக மாறும்போது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வெப்சீரிஸுடைய உள்ளடக்கம் வந்து புரட்சிகரமானதாக இருக்கும். அதில் வந்து என்ன சொன்னாலும் மக்கள் வந்து அதை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா வெப்சீரிஸ்களும் சினிமா காட்டிய அதே மூட நம்பிக்கை பாதையில், அதே பழமையான பாதையில் நடைபோடுகிறது. குறிப்பாக இந்த பிருந்தா என்கிற வெப்சீரிஸுடைய உள்ளடக்கம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. Trisha இன்னும் ஒரு இருபது வருஷம் கூட ஹீரோயினாக நடிக்கட்டும், நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக பேய் படம், சாமி படம் அது மாதிரியே த்ரிஷா நடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஒரு ரிமார்க்கபிள் ஆக்ட்ரஸாக வரலாற்றில் இடம்பெற மாட்டார் அப்படிங்கிற ஒரு சின்ன டிப்ஸோட இந்த எபிசோட வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பிருந்தாங்கிற இந்த வெப்சீரிஸ் தெலுங்கில் எடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு மொழிகளில் வந்து மொழிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நமக்கு தமிழிலும் பார்க்க கிடைக்கிறது. இதில் எல்லாருமே மிக திறமையாக நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா த்ரிஷா வந்து ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. அவங்களுடைய நடிப்பு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதிலெல்லாம் வந்து யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இந்த வெப்சீரிஸுடைய உள்ளடக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து மூட நம்பிக்கைகளை எதிர்ப்பதை போன்ற ஒரு பாவ்லாவை வந்து காமிக்கிறது. அது எப்படின்னா, ஒரு ஊரில் வந்து நரபலி கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு மலை கிராமம். அந்த கிராமத்தில் வந்து திடீர்னு பஞ்சம் வருகிறது. பஞ்சம் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய பூசாரி சொல்கிறான், ஒரு குழந்தைய வந்து பலி கொடுத்தா, அதுவும் ஒரு பெண் குழந்தையை பலி கொடுத்தா இந்த பஞ்சமெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பெண் குழந்தைய வந்து பலி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறான். அந்த குழந்தையுடைய தாய் வந்து அந்த குழந்தைய வந்து தப்பு வச்சிடுறாங்க. தப்பு வச்சிட்டதுனால அவங்க வேற ஒரு குழந்தையை வந்து பலி கொடுக்குறாங்க. இது தெரியாத அந்த குழந்தையோட அண்ணன், ஒரு சின்ன பையன், அவன் வந்து தன்னுடைய தங்கச்சியை தான் வந்து பலி கொடுத்துட்டாங்க, எரிச்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஊரையே வந்து எரிச்சிடுறான். ஆனாலும் அந்த தப்பு வைக்கப்பட்ட அந்த குழந்தை தான் த்ரிஷா. இதுதான் வந்து நார்மலாக பார்க்கக்கூடிய கதை. அதற்கு பிறகு இந்த த்ரிஷா வளர்ந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகுறாங்க. அவங்க ஒரு எஸ்ஐயா ஆகுறாங்க. அப்போது வினோதமான சில தொடர் கொலைகளை வந்து அவங்க பார்க்குறாங்க. இந்த தொடர் கொலைகளுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துப்பறிகிறாங்க. இதற்காக ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போட்டு அந்த குழுவில் த்ரிஷா வந்து இடம்பெறாங்க. அவங்க அவங்களுடைய ஒரு தனித்துவமான ஒரு புலனாய்வு முறையில் வந்து அவங்க கண்டுபிடிக்கும் போது இது வந்து தனிப்பட்ட ஒருவன் செய்யக்கூடிய ஒரு சைக்கோ கொலைகள் என்பதை போல தான் ஆரம்பத்தில் தோற்றமளிக்கிறது. ஆனால் போக போக அந்த விசாரணையில் அவங்க டீப்பாக இறங்கும் போது இதெல்லாம் தனித்தனியான கொலைகள் அல்ல, ஒவ்வொரு கொலைக்கும் பின்னாடி ஒரு பெரிய மாஸ் மர்டர் நடக்கிறது. ஒரு கொலையாச்சுன்னா அதோடைய தொடர்ச்சியாக இன்னொரு இடத்துல விபத்து போல காண்பிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய கொலைகள், முப்பது பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர், நூறு பேர் கொல்லக்கூடிய சம்பவங்கள் நடக்கின்றன. ஒன்றுத்துக்கு ஒன்று தொடர்பு இருக்கிறது. இது ஒரு தனி மனித வக்கிரத்துடைய காரணமாக நடைபெறக்கூடிய கொலைகள் அல்ல, இதற்கு பின்னாடி ஒரு அமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி த்ரிஷா கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அமைப்பு என்னென்னு அவங்க தேடி போகிறது தான் வந்து இந்த வெப்சீரிஸுடைய ஒரு பயணமாக இருக்கிறது. அது ஒரு த்ரில்லிங்காகவும் சஸ்பென்ஸாகவும் வந்து திரைக்கதை வந்து மிக திறமையாக எழுதப்பட்டிருக்கிறது. வசனங்களும் வந்து சிறப்பாக இருக்கிறது. அதெல்லாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த கொலைகளை யார் செய்கிறாங்க, எதுக்கு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்தாளர் வந்து அதற்கு வச்சிருக்கிற அந்த ஜஸ்டிஃபிகேஷன் தான் நமக்கு பிரச்சனையாக இருக்கிறது. யார் இந்த கொலைகளை எல்லாம் செய்கிறாங்க, அதோடைய தலைவன் யார், அந்த கேங்கோட தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல த்ரிஷாவோட அண்ணனாக இருந்து கோவத்தில் வந்து அந்த ஊரையே எரிச்சிட்டு ஒருத்தன் வந்தானே, அதனால முப்பது பேர் வந்து அந்த ஊரில் செத்துருப்பாங்க. அவன் தான் வந்து ஜினவேலுக்கு போயிட்டு அதற்கு பிறகு வெளியில வந்து நல்லா படித்து வளர்ந்து அவன் ஒரு கேங்கை சேர்த்து அவன் இந்த கொலைகளை எல்லாம் செய்கிறான். அவன் ஒரு கடவுள் மறுப்பாளனாக மாறுகிறான். ஏன்னா தன் தங்கையை பலியிட்டவர்கள் கடவுள் பெயரால் அதை செய்தார்கள். எனவே வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாம் கொடூர மனம் படைத்தவர்கள். இந்த சமூகம் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் கடவுள் நம்பிக்கை தான். கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாரையும் வந்து கேங் கேங்காக நம்ம கொண்டுட்டோம்னா இந்த உலகம் வந்து ஃப்ரெஷ்ஷாக புதுசாக மாறிடும் அப்படின்னு அவனுக்கு எண்ணம். இது போன்ற ஒத்த எண்ணம் கொண்ட நிறைய பேரை சேர்த்து வச்சுட்டு ஒரு கல்ட்டாகவே அவன் வந்து ஃபார்ம் ஆகி அவன் தான் இந்த கொலைகளை வந்து யாருக்கும் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் செய்கிறான். அவனை த்ரிஷா எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, சொந்த அண்ணன் கூட பார்க்காம அவனை த்ரிஷா எப்படி போட்டு தள்ளுறாங்கிறதா வந்து கிளைமேக்ஸாக இருக்கிறது. இது ஸ்பாயிலர் அலர்ட் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் இந்த சீரீஸுடைய கதை, சீசன் ஒன்னோட கதை. ரெண்டாவது வந்து எப்படி போகும் தெரியல. இதில் கடவுள் மறுப்பாளர்களை எதிரிகளாக, அதாவது ஒரு கடவுள் மறுப்பாளன் அவன் கடவுளை மறுக்கிறான், கடவுள் ஒன்று இல்லவே இல்லை, கடவுளின் பேரால் தான் மூட நம்பிக்கை நடக்கிறது, நரபலி நடக்கிறதுன்னு ஒருத்தன் எதிர்க்கிறான்னா அவன் நிஜமாவே வந்து ஒரு நல்லவனாக தான் இருக்க முடியும். அவன் வந்து மூட நம்பிக்கையை எதிர்க்கிறவன் எப்படி கெட்டவனாக இருக்க முடியும்? ஆனால் இந்த சீரீஸ்லையும் மூட நம்பிக்கையை எதிர்ப்பவர்கள் வில்லன்களாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் கடவுள் நம்பிக்கையாளர்களை கொள்கிறார்கள். நியாயமாக அந்த சீரீஸை வந்து எப்படி எடுத்துக்கணும்? த்ரிஷாவை சின்ன வயசுல நரபலி கொடுக்க முடிஞ்சவங்க தானே வில்லன்களாக காட்டப்பட்டிருக்கணும். ஆனால் அவர்களை எல்லாம் இங்கே வந்து விக்டிமாக காட்டுகிறார்கள். இது போல நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. சீரீஸோட திரைக்கதை போக்கில் நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. அதில் கடவுளின் பெயரால் மூட நம்பிக்கை செய்பவர்களை, மற்றவர்கள் உயிரிழப்புக்கு காரணமாக இருப்பவர்களை எல்லாம் விக்டிமாக்கி விட்டுட்டு அதை எதிர்க்கிற ஒருத்தன் இவங்க எல்லாரையும் கொல்லறான், இவங்களை மட்டும் கொல்லாம இதற்கு தொடர்பே இல்லாத கடவுள் நம்பிக்கையாளர்கள் அவர்களை எல்லாம் வந்து சேர்த்து மாஸ் மாசாக கொல்லுறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை அமைத்திருக்கிறார்கள். இதில் வந்து இந்து மதம், கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம்னு தனித்தனியாக அவங்க எடுத்துக்கல. ஒட்டுமொத்தமாக கடவுள் நம்பிக்கையாளர்களை கடவுளை நம்பாதவர்கள் வந்து கொல்லுகிறார்கள் அப்படின்னு ஒரு விபரீதமான ஒரு கற்பனையை வந்து இந்த வெப்சீரிஸ் முன்வைத்திருக்கிறது. உலகத்துல இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடவுளை நம்பாத ஒருத்தன், நாத்திகன் ஒருத்தன் ஒரு ஆத்திகனை வந்து அந்த ஒரு காரணத்துக்காக, நீ கடவுளை நம்புறங்கிற காரணத்துக்காக கொன்னு எங்கேயாவது வந்து நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாம தினமும் வந்து செய்தித்தாள் படிக்கிறோம். செய்தித்தாள ஏதோ மாந்திரிகர்கள் நரபலி கொடுக்குறாங்க, மாந்திரிகர்கள் பாலியல் வன்புணர்வுல ஈடுபடுறாங்க, இது போன்ற குற்றச்செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் எல்லாருமே கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர ஒரு நாத்திகன் அவனுடைய கொள்கைக்காக அவனுடைய எதிர்கொள்கையாளர்களை இது போல வன்முறைக்கு ஈடுபடுத்தியதாக ஏதாவது ஒரே ஒரு சம்பவமாவது உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? உலகில் பெரும்பாலானவர்கள் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலானவர்கள் கடவுள் நம்பிக்கையாளர்களே இருக்கிறார்கள். அதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா கடவுளை நம்பாதவர்கள், கடவுள் என்று ஒருவர் இருப்பதற்கான அறிவியல் ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பர்சன்டோ மூணு பர்சன்டோ இருந்தாலே அதிகம். இடையில ஒரு ஆறு ஏழு பர்சன்டேஜ் பேர் என்னன்னா அவர்கள் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருக்க மாட்டார்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருக்க மாட்டார்கள். ரெண்டும் கட்டானா இருப்பாங்க, அக்னோஸ்டிக்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு சிறிய பர்சன்டேஜ் ஆட்கள் இருக்கிறார்கள். அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத மக்கள் ஏதோ ஒரு சாமியை நம்புறாங்க. இயேசுவோ அல்லாவோ இல்லைன்னா நம்ம இந்து மத கடவுள்களோ ஏதோ ஒரு கடவுளை வந்து நம்புகிறார்கள். அது நாட்டு தெய்வமாக இருக்கலாம், அது பெருந்தெய்வமாக இருக்கலாம், ஏதோ ஒரு கடவுளை நம்புகிறார்கள். அந்த கடவுளின் அடிப்படையில் அவர்கள் ஏதோ ஒரு மதத்தில் இருக்கிறார்கள். இந்த மதத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் மதத்தையும் கூட மாற்றிக்கொள்கிறார்கள், கடவுளையே கூட மாற்றிக்கொள்கிறார்கள். மாரியம்மாவை கும்பிட்டவங்க மேரியம்மாவை கூட கும்பிட்றதுக்கு வந்து போயிடுறாங்க. ஆனால் வந்து கடவுள் நம்பிக்கையாளர்கள் நாத்திகர்களாக மாறுவதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம்தான். அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய துயரம் அந்த கடவுள் வழிபாட்டால், அந்த கடவுள் நம்பிக்கையால் ஏற்பட்டதுன்னா அவர்கள் நாத்திகர்களாக மாறுகிறார்கள். அதை தவிர்த்து விட்டு பிறவிலேயே நாத்திகர்களாக இருப்பவர்கள்ங்கிறது ரொம்ப ரேர். அப்பா அம்மா எல்லாருமே நாத்திகர்கள், ஒரு நாத்திக குடும்பம், அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை நாத்திகராக வளர முடியும். அது நாத்திக கொள்கைகளை முன்வைத்து மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக பிரச்சாரம் செய்ய முடியும். அதை தவிர்த்து விட்டு இந்த ஒரு பெரிய கூட்டத்திலிருந்து அந்த சிறிய கூட்டத்துக்கு மாறுபவர்கள் என்பது மிகவும் குறைவானவர்களாகவே இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சிறு வயதில் நாத்திகம் பேசியவர்கள், இருபது வயசுல முப்பது வயசுலலாம் நாத்திகம் பேசியவர்கள் ஐம்பது வயதுக்கு மேலே ஏதோ ஒரு சாமியை நம்பி ஆத்திகத்துக்கு மாறக்கூடியவர்களாகவும் கூட இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுமே. ஆனால் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கொலைகள் கடவுளை நம்புறவனே இன்னொரு கடவுளை நம்புறவனை கொலை பண்ணுவான். அப்படிதான் நீங்கள் பார்த்துருக்க முடியும். அதாவது கடவுள் என் கண்ணை குத்திடுவாருங்கிற பயம் இவனுக்கும் கிடையாது, அவனுக்கும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. கடவுள் நம்பிக்கையாளர்களே அடிச்சுப்பாங்க. என் சாமி தான் வசதி, உன் சாமி மட்டும் அப்படின்னு சொல்லி அடிச்சுப்பாங்க. என் சாமி தான் சாமி, உன் சாமி சாத்தான்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு கொலை பண்ணிப்பாங்க. இப்படி தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து விட்டு பாவப்பட்ட கடவுள் எதிர்ப்பாளர்கள் அவங்க ஒட்டுமொத்த உலகத்திலேயே மூணு பர்சன்ட் தான் இருப்பாங்க. ஜெர்மனியில் கொஞ்சம் இருப்பாங்க, இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஒரு மூணு பர்சன்டேஜ் பேர் கூட இருக்க மாட்டாங்க. உண்மையில் சொல்ல போனால் அப்படிதான் தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களுடைய எண்ணிக்கை மூணு பர்சன்ட் சொல்கிறோம். அந்த அளவுக்கு கூட நாத்திகர்கள் தமிழ்நாட்டில் இருப்பாங்களாங்கிறதே வந்து சந்தேகமாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட நாத்திகர்களை, மூட நம்பிக்கை எதிர்ப்பாளர்களை கொடூரமான வில்லன்களாக, கொலை செய்பவர்களாக, கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களை, கூட்டம் கூட்டமாக செல்பவர்களை பஸ்ஸில் வச்சு ஒரு அறுபது பேரை வந்து ஒருத்தன் வந்து கொலை பண்ணுற மாதிரியான காட்சி வந்து இந்த வெப்சீரிஸில் இருக்குது. எவ்வளவு அபத்தமான, எவ்வளவு ஆபத்தான ஒரு காட்சி இது. இது வரைக்கும் இப்படி ஒரு ஐடியா இல்லைன்னா கூட இவங்களே ஐடியாவை எடுத்து கொடுப்பானுங்க போல் இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து பார்க்கும்போதே வந்து பதறக்கூடிய வகையில் ஒரு காட்சியை வந்து இவர்கள் வந்து இந்த வெப்சீரிஸ்ல வந்து வைத்திருக்கிறார்கள். சரி, நாத்திகர்கள் இது போல வந்து கொலை பண்ணியிருக்காங்களா, நாத்திகர்கள் இது மாதிரி வந்து போர் தொடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுங்கோலன் ஹிட்லர் ஒரு நாத்திகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிட்லருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருந்தது. அவர் கத்தோலிக்க மதத்தை வந்து பின்பற்றக்கூடியவராக இருந்தார். அவர் ஆரிய இனத்தை வந்து தன்னுடைய பெருமையாக க கருதினார். பொதுவாகவே ஒருத்தனுக்கு வந்து அந்த பாசம் இருந்துச்சுன்னா, அந்த இனப்பாசம் அந்த இந்த பாசம்லாம் இருந்துச்சுன்னா அவன் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவனாக இருப்பான். ஹிட்லர் வந்து நாத்திகராக கிடையாது. அவருக்கு தீவிரமான கடவுள் நம்பிக்கை இருந்தது. அவருக்கு இனப்பிரச்சனை இருந்தது, யூதர்களுடன் பிரச்சனை இருந்தது. யூதர்களை வந்து அவர் வந்து மொத்த மொத்தமாக லட்சக்கணக்கில் வந்து கொன்னாரு. அது வந்து கணக்கில் வராது. அதே போல இவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்டாலின் கொன்னாரு, ரஷ்யாவில் ஸ்டாலின் கொன்னாரு, சீனாவில் மாசேதுங் கொன்னாரு அப்படின்னு. ஸ்டாலினோ மாசேதுங்கோ கம்யூனிஸ்டாக இருக்கலாம். கம்யூனிசம்ங்கிறதுக்கும் ஏத்திசம்ங்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. கம்யூனிஸ்ட் எல்லாருமே ஏத்திஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. கேரளாங்கிறது ஒரு பெரிய ஒரு கம்யூனிஸ்ட் ஸ்டேட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுடைய இறுதியிலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக சில முறை டிம்ஸ் மாறி மாறி கம்யூனிஸ்டுகள் வந்து ஆட்சிக்கு வராங்க. வெஸ்ட் பெங்காலில் கம்யூனிஸ்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்தார்கள். நிறைய கம்யூனிஸ்டுகள் இருக்கக்கூடிய இந்த இரு மாநிலங்களையுமே எடுத்துக்குமே, அங்கே வந்து நாத்திகர்கள் என்று சொல்லக்கூடிய கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. கேரளாவை வந்து ஒரு நாத்திக மாநிலம், அங்கே பாதி பேர் நாத்திகர்கள், அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுன்னு நம்மளால சொல்ல முடியுமா? நாம எவ்வளவோ தோழர்களை பார்க்குறோம், காம்ரேடுகளை பார்க்குறோம். லால் சலாம் என்று கோஷம் இட்டுக்கொண்டு சபரிமலைக்கு மலை ஏறக்கூடிய கம்யூனிஸ்டுகளை எல்லாம் நாம் வந்து பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்க போனால் ரஷ்யாவிலோ சீனாவிலோ நடந்த அரசியல் படுகொலைகளுக்கும் கடவுளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. மாசேதுங் தனிப்பட்ட முறையில் ஒரு கடவுள் மறுப்பாளராக இருந்திருக்கலாம், ஸ்டாலின் கடவுள் மறுப்பாளராக இருந்திருக்கலாம். அவர்கள் லட்சக்கணக்கானவர்களை கொன்றார்கள் என்பதற்கு காரணம் அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தது என்பதற்காக அவர்கள் கொல்லவில்லை. ஆனால் சக கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களை கொன்ற வரலாறு என்பது உலகத்துடைய புதிய கற்காலம் தொடங்கிய நிறைய சம்பவங்கள்ல வந்து நடந்து கொண்டிருக்கிறது. சிலுவை போர்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலுவை போர் என்பது கிறிஸ்துவத்தை பரப்புவதற்காக ஐரோப்பாவிலிருந்து நடத்தப்பட்ட ஒரு போர். ஆக குறிப்பாக இந்த போரில் வந்து மடாதிபதிகளுடைய ஆதிக்கம் நிறைய இருந்தது. அந்த சிலுவை போரில் கொல்லப்பட்டவர்கள் அறுபது லட்சம் பேர். அதே மாதிரி ஐரோப்பாவில் ஒரு முப்பது ஆண்டு போர் நடந்தது. அதுவும் வந்து கிறிஸ்துவத்துக்கும் கிறிஸ்துவத்துக்குமான சண்டை. கிறிஸ்துவத்தில் ப்ராட்டஸ்டன்ட்டுகள்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருப்பாங்க, இன்னொரு குரூப் ஒன்று வந்து சண்டை போட்டுப்பாங்க. இது மாதிரி கிறிஸ்துவத்திலேயே வந்து புதிய பைபிளை ஏற்றுக்கொள்கிறவர்கள், பழைய பைபிளை ஏற்றுக்கொள்கிறவர்கள், மேரியை கும்பிட்றவங்க, இயேசுவை மட்டும் கும்பிட்றவங்க, சிலுவையை மட்டும் கும்பிட்றவங்க அப்படின்னு ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கிறது. இந்த பிரிவுகளுக்குள்ளாலேயே வந்து சண்டை வந்து வந்துடும். ஒரே சாமியை தான் எல்லாரும் கும்பிடுவாங்க, இருந்தாலும் கூட அதுலேயே வந்து இவர்களுக்கு வந்து அது தொடர்பான சண்டைகள் வந்துடும். அந்த மாதிரியான முப்பது ஆண்டு போர் ஒன்று ஐரோப்பாவில் நடந்தது. அதில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். இவர்கள் கொல்லப்படுவதற்கு ஒரே காரணம் மதம், கடவுள். இதை தவிர்த்துட்டு வேற எதுவும் கிடையாது. பிரெஞ்சு மத போர் ஒன்று நடந்தது. அதில் வந்து ஒரு நாற்பது லட்சம் பேர் செத்துருக்காங்க. இதே மாதிரி சூடானில் நடைபெற்ற உள்நாட்டு போர், இதற்கெல்லாமே காரணம் மதம் தான். அந்த போரில் வந்து ஒரு இருபது லட்சம் பேர் செத்தாங்க. லெபனானில் ஒரு ரெண்டரை லட்சம் பேர் செத்தாங்க. இஸ்லாமிய படையெடுப்பு, உலகமெங்கும் இஸ்லாமிய மதத்தை பரப்ப வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து இஸ்லாமிய மன்னர்கள் எல்லா நாடுகளுக்கும் வந்து படையெடுத்து போனாங்க. அது மாதிரி வரலாற்றில் எட்டு கோடி பேர் அந்த போர்களில் வந்து கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. காங்கோல ஒரு இனப்படுகொலை நடந்தது. அதுவும் கடவுளின் பேரால் நடந்த இனப்படுகொலை தான். எப்படி வந்து நம்மளுடைய இலங்கையில் ஒரு இனப்படுகொலை நடந்தது, புத்தரின் பேரால் இனப்படுகொலை பண்ணி தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். அது போல காங்கோவில் நடந்த இனப்படுகொலையில் ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். ஆர்மீனியா இனப்படுகொலையில் பதினைந்து லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். ருவாண்டால எட்டு லட்சம் பேர். ஸ்பெயினுக்கும் டச்சு நாட்டுக்கும் எண்பது ஆண்டுகளாக ஒரு போர் நடந்தது. அதில் வந்து இதே பிரச்சனை தான். கிறிஸ்துவத்தை வந்து எந்த கிறிஸ்துவம் பெஸ்ட் கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சண்டை போட்டு கொண்டதில் கொஞ்சம் கொஞ்சமாக பத்து லட்சம் பேர் செத்துருக்கிறாங்க. நைஜீரியாவில் இது மாதிரியான உள்நாட்டு போர் நடந்தது, அதில் ஒரு பத்து லட்சம் பேர் செத்துருக்காங்க. ஹோலோகாஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த யூதர்கள் கொல்லப்பட்டது, ஹோமோசெக்ஸ் ஓரின சேர்க்கையாளர்கள் கொல்லப்பட்டது, இது எல்லாமே இவர்கள் மதத்துக்கு எதிரானவர்கள், கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரானவர்கள் என்ற பேரில் தான் யூதர்கள் கொல்லப்படுறாங்க. ஹோமோசெக்ஸ் வந்து எந்த மதத்திலையும் அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹோமோசெக்ஸ் பழக்கம் இருக்கக்கூடியவர்கள் வந்து கொல்லப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது இதன் மூலமாக ஹோலோகாஸ்ட் மூலமாக கொல்லப்பட்டவர்கள் மட்டுமே அறுபத்தஞ்சு லட்சம் பேர். இதை தவிர்த்துட்டு ஹிட்லருடைய தனிப்பட்ட அரிப்புக்காக கொல்லப்பட்ட யூதர்கள் தனியாக ஒரு பத்து லட்சம் பேர். ரெண்டாயிரத்துக்கு பிறகு புதிய இஸ்லாமிய தீவிரவாதிகளால், அதாவது அல்கொய்தா, அஜிபுல் முஸ்தான், அது மாதிரி ஏதோ பேரெல்லாம் வச்சுக்கிட்டு இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, இவங்க காஷ்மீரில், அமெரிக்காவில், ஈராக்கில், எங்கெங்கேயோ ஆப்பிரிக்க நாடுகளில், ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்து எவ்வளோ பேரை கொன்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு பிறகு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேரை வந்து இவர்கள் வந்து கொன்றிருக்கிறார்கள். இது எல்லாமே கடவுளின் பெயரால் நடந்த படுகொலைகள். இதை தவிர்த்துட்டு ஈராக் போரில் அஞ்சு லட்சம் பேர். ஈராக் போர் அமெரிக்காவுக்கும் ஈராக்குக்கும் சண்டை, அதனால தானே போர் அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. அமெரிக்காவுடைய போர் என்பதே வந்து கிறிஸ்துவத்தை பரப்புவதற்கான போர். கிறிஸ்துவத்தை பரப்புவதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க பரவலாக்கம்னு சொல்கிறாங்க. பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுகளில் இதை வந்து அவர்கள் வந்து அமெரிக்காவில் குடியேறிய பியூரிட்டன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ரொம்ப சுத்தபத்தமான கிறிஸ்துவர்களாம், அவங்க ஆச்சாரமான கிறிஸ்துவர்களாம், அவர்கள் வந்து புதிய உலகத்தை படைக்கப் போகிறோம், அதற்கு கடவுள் அனுமதி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமெரிக்க பரவலாக்கத்துக்கு அவர்கள் ஆதரவாக அவர்கள் வந்து ஒரு இயக்கமாகவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவில் இன்று வரை நடக்கக்கூடிய அரசியல் என்பது இந்த பியூரிட்டன்ஸுடைய அரசியலாகத்தான் இருக்கிறது. இதில் ஈராக் போரில் செத்தவங்க மட்டுமே அஞ்சு லட்சம் பேர். இது மாதிரி இந்த அமெரிக்க பரவலாக்கம் என்ற பேரில் அமெரிக்க ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக முதல் உலக போருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கோடி பேர் உலகம் முழுக்க கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதை தவிர்த்துட்டு அடிமை வியாபாரம் நடந்தது. அந்த அடிமை வியாபாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கூட ஒரு வகையில் வந்து கடவுளின் பெயரால் நடத்தப்பட்ட வியாபாரம் தான். கடவுள் வந்து அடிமைகளை வைத்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாராம். அந்த வகையில் இந்த அடிமை வியாபாரம் அது தொடர்பான உரசல், முட்டல், மோதல், இதுக்கு இதனால வந்து ஒரு ஒன்றரை கோடி பேர் செத்துருக்கிறான். அப்புறமா ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம், எய்ட்ஸ் என்கிற நோய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய தொடக்கத்தில் வந்து கண்டறியப்பட்டது. அந்த நோயை தடுப்பதற்கு போதுமான மருத்துவ வசதிகள் கிடையாது. இன்னமும் கூட முழுமையாக எய்ட்ஸ் வராமல் இருப்பதற்கு ஒரு தடுப்பூசியை போட்டால் எய்ட்ஸ் வராதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நோ ஒரு மருந்து வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. இருந்தாலும் கூட தற்காலிகமாக எய்ட்ஸ் நோயிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக மருத்துவ உலகம் வந்து நமக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, காண்டம் போட்டுக்குங்க, ஆணுரை போட்டுக்கொண்டு உடலுறவு கொண்டால் வந்து எய்ட்ஸ் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஒருவனுக்கு ஒரு தீனு வாழறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு நாலு பேர்கிட்ட அஞ்சு பேர்கிட்ட போயிட்டு வராங்க, ஆணோ பெண்ணோ, அவர்களால் தான் வந்து எய்ட்ஸ் பரவுகிறது, அது வந்து ஒரு பால்வினை நோய் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் கூட ஆணுரை போட்டுக்கொள்வது மத நம்பிக்கைகளுக்கு எதிரானது, அதை கடவுள் அனுமதிக்க மாட்டார்னு சொல்லிட்டு இந்த மதவாதிகள் செய்த பிரச்சாரத்தின் காரணமாக, அறியாமையின் காரணமாக மூணு கோடி பேர் எய்ட்ஸ் வந்து செத்தான். ஆணுரை போடாம எய்ட்ஸ் வந்து செத்தான். இது மாதிரி கடவுளின் பெயரால் இந்த உலகில் நடத்தப்பட்ட கொலைகளை வந்து நாம் வந்து பட்டியலிட்டு கொண்டே போகலாம். இந்தியாவில் நாம் தினந்தோறும் செய்தித்தாள்களில் பார்க்குறோம், மொல்ல மாறி முடிச்சவிக்கு எல்லாருமே கடவுள் நம்பிக்கை கொண்டவனாக இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் மடம் வச்சிருக்கிறவனா இருக்கிறான், சாமியாராக இருக்கிறான், சாமியாரே படுகொலை பண்ணுறான். நீதிமன்றத்துக்கு கேஸ் போனால் சாட்சிகள்லாம் பிறல் சாட்சிகளாகி அவன் விடுதலை ஆகிறான். இதெல்லாம் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிறது, காஞ்சிபுரத்திலே நடந்திருக்கிறது. இது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கோம். காந்தி கடவுளின் பெயரால் தான் கொல்லப்பட்டார். இத்தனைக்கும் அவருடைய சக மதத்தை சார்ந்த ஒருவனாலேயே தான் கொல்லப்பட்டார். இதை நாம் மறக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்தில் நடந்த இனப்படுகொலை, வன்முறை, தொடர்ச்சியாக இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மத வன்முறைகள் எல்லா மதத்தையும் சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். தனிப்பட்ட இந்து மதம் மட்டும்தான் மக்களை கொல்லுது, இஸ்லாமிய மதம் மட்டும்தான் மக்களை கொல்லுது, கிறிஸ்தவ மதம் மட்டும்தான் மக்களை கொல்லுது அப்படின்லாம் சொல்லலை. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் தான் வன்முறை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்து மதத்தில் இன்னும் சொல்ல போனால் சதி என்கிற ஒரு முறை இருந்தது. நம்முடைய அக்காவை தங்கச்சி அவ புருஷன் செத்து போயிட்டானா சிதைக்குள்ள தள்ளக்கூடிய கொடூரமான வழிமுறை இருந்தது. குழந்தைகளை வந்து குழி தோண்டி அப்படியே உயிரோடு புதைக்கக்கூடிய பூக்குழிங்கிற மாதிரியான மெத்தட் எல்லாமே வந்து இங்கே இருந்தது. இது எல்லாமே வந்து கடவுளின் பெயரால் தான் நடந்து கொண்டிருந்தது. நிலைமை அப்படி இருக்க த்ரிஷா நடித்திருக்கக்கூடிய இந்த பிருந்தா என்கிற வெப் சீரிஸோ நாத்திகர்கள் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களை கொல்லுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விபரீதமான கற்பனையை முன்வைக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. இது போன்ற போக்கு வந்து தொடரக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுகோள். நீங்க கெல்லா கட்டுவதற்கு உங்களுக்கு ஏற்கனவே பேய் படங்கள் இருக்கிறது, புராண படங்கள் இருக்கிறது, சாமி படங்கள் இருக்கிறது. எந்த இழையாவது எப்படியாவது எடுத்துட்டு போங்க. இவங்க வந்து அப்பாவிகளான நாத்திகர்களை விட்டு விடுங்கள் என்பது நம்மளுடைய கோரிக்கை. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.